சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். சபரிமலை ஐயப்பன் வீற்றிருக்கும் சபரிபீடம் என்று அழைக்கப்படும் சபரிமலையின் பெயர் காரணத்தை எல்லோரும் தெரிந்து கொள்வோமா? நீலிமலை ஏற்றத்தில் அமைந்திருப்பதுதான் சபரி பீடமாகும். இந்த சபரி பீடம் அல்லது சபரிமலை எப்படி உருவானது என்பதை தெரிந்து கொள்ள நாம் காலச்சக்கரத்தில் ஏறி பின்னோக்கி செல்ல வேண்டும். ஸ்ரீ ராமாவதாரம் நிகழ்ந்த திரேதாயுகத்தில்தான் சபரி என்ற அன்னை இந்த மலையில் வசித்து வந்தாள். இந்த சபரி அன்னை ஸ்ரீ ராமபிரான் மீது அளவு கடந்த அன்பும் பக்தியும் வைத்திருந்தாள். பக்தன் பகவானை தேடிச் சென்றது விஷ்ணுவின் மற்ற அவதாரங்களில். ஆனால் பகவான் பக்தனை தேடி தனக்குத்தானே பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் என்ற தண்டனையை விதித்து கொண்டு வந்த அவதாரமே ராம அவதாரம். அவ்வகையில் ராமபிரான் வசிஷ்டரை குருவாக கொண்டு விஸ்வாமித்திரருக்கு தொண்டு செய்து இன்னும் காட்டிலுள்ள பல மகரிஷிகளையும் சந்தித்து ஆசி பெற்றார். அந்த ரிஷிகளுக்கும் மேலான பக்தியை கொண்டவள்தான் சபரி அன்னை. இந்த மலையில் தங்கித்தான் ராமனின் தரிசனத்திற்காக ஆவலுடன் காத்து கொண்டிருந்தாள் சபரி. எவ்வளவு காலம் காத்திருந்தாள் தெரியுமா? நாமாக இருந்தால் நமக்கு ஒரு காரியம் நிறைவேற இறைவனை வேண்டினால் இறைவன் அதை வெகு சீக்கிரமாக விரைவாக நடத்தி கொடுக்கும்படி எதிர்பார்ப்போம். காத்து கொண்டிருக்க மனமே வராது. அப்படி காலதாமதம் ஆனால் எதிர்மறை செயல்களை செய்வோம். இன்னும் சிலர் இறைவனையே நிந்திக்கவும் செய்வர். ஆனால் அந்த சபரியோ எந்த எதிர்பார்ப்பும் இன்றி குருவின் வார்த்தைக்கு மதிப்பளித்து அவரது வாக்கில் பூரண நம்பிக்கை வைத்து காலக்கெடுவை பற்றி துளியும் சிந்திக்காமல் கவலை கொள்ளாமல் குரு உபதேசித்த ராம மந்திரத்தை வாழ்நாள் முழுவதும் ஜபித்தாள் சபரி. எட்டு வயது சிறுமி என்பதை கடந்து முதியவளாகியும் சபரி ராமநாமத்தை விடாது உச்சரித்து கொண்டிருந்தாள். ராமனுக்காக காத்து கொண்டிருந்தாள். இப்படி காத்திருக்கும் சமயத்தில் அவள் என்ன செய்தாள் தெரியுமா? ஸ்ரீ ராமபிரானுக்காக காட்டில் கிடைக்கும் இலந்தம் பழங்களை சேகரித்து வைத்தாள் சபரி அன்னை. இப்படி தான் சேகரித்து வைத்த இலந்தம் பழங்களை கடித்து சுவைத்து பார்த்து அதில் இனிப்பான பழங்களை மட்டும் பத்திரமாக சேமித்து வைத்து ராமபிரானுக்காக காத்திருந்தாள் சபரி. இப்படி தன்னுடைய தீவிர பக்தையான சபரி அன்னை தனக்காக காட்டில் காத்திருப்பதை அறிந்து கொண்ட ராமபிரானும் அவளை தேடி காட்டுக்குள் வந்தார்.
ஸ்ரீ ராமபிரானை கண்டதும் ஆவலில் ஆனந்த கண்ணீர் வழிந்தோடியது சபரியின் கண்களிலிருந்து. ஸ்ரீராமனுக்காக அவள் பத்திரப்படுத்தி வைத்திருந்த அந்த இலந்தம் பழங்களை அவருக்கு மிகுந்த அன்புடன் கொடுத்தாள். அது சபரி அன்னை கடித்து எச்சில் படுத்திய பழங்களாக இருந்தாலும் கூட அந்த அன்னையின் தீவிர பக்தியை கண்டு மெய் சிலிர்த்து அந்த இலந்தம் பழங்களை ருசித்து சாப்பிட்டார் ராமபிரான். பின்னர் சபரி அன்னைக்கு மோட்சம் அளித்ததோடு அந்த அன்னை வாழ்ந்து வந்த மலைக்கும் மோட்சத்தை அளித்தார் ராமபிரான். அன்றிலிருந்து அந்த மலையும் சபரிமலை என்றே அழைக்கப்பட்டு வருகிறது. அதனால் ஐயப்பனும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் அனைவரும் இந்த மலைக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என முடிவெடுத்தார். ஆதலால் ஐயப்பன் தான் தவமிருக்க எண்ணிய இடத்தை தேர்வு செய்து அம்பை எய்தார். அந்த அம்பு விழுந்த இடம்தான் சபரிமலை. உடனடியாக பரசுராமரை அழைத்து தனக்கு அம்பு விழுந்த இடத்தில் கோவில் எழுப்புமாறு கூறிவிட்டு தேவலோகம் சென்று விட்டார். ஐயப்பனின் கட்டளை ஏற்று பரசுராமரும் கோவில் எழுப்பிய இடமே சபரிமலை என்றும் சபரி பீடம் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கும் சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க வரும் அனைத்து பக்தர்களும் இந்த சபரி பீடத்திற்கு வந்து கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்து வழிபட்ட பின்னரே ஆலயம் நோக்கி செல்கின்றனர். இங்கிருந்து சன்னிதானம் வரை சமதளமான பாதையில் ஐயப்பமார்கள் ஆஸ்வாசமாக நடந்து செல்லலாம். இப்படி எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லையற்ற அன்பை இறைவனிடம் காட்டிய சபரியின் மலையில் வாசம் செய்யும் ஐயப்பன் தூய அன்புடைய ஐயப்பமார்களின் இதயத்திலும் வாசம் செய்கிறான். சுவாமியே சரணமையப்பா.